ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா தைப்பட்டம் பதினோராவது நாளுங்க. ஸோ நேற்று நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, கொஞ்சமாக பச்சிலை கஷாயம் வந்துட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டேங்க. ஏன் அப்படின்னா இதில் வந்து இந்த அஸ்வினி பூச்சி, அப்புறம் அந்த கருப்பு கலர் அந்த பூச்சியோட தொல்லைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நிறைய ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. என்னது அவரைக்காயிலையுமே பார்த்துட்டிங்கன்னா நிறைய அந்த காய் ஃபுல்லாகவே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் வந்து ஃபுல்லாமே ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். ஓரளவுக்கு இருக்கக்கூடிய எல்லா செடிகளுக்கும் வந்து மேலே படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். ஸோ தொடர்ந்து ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மூணு நாளுக்கு வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நேற்று வந்து பிளான் ஃபஸ்ட் டைம் அடிச்சிட்டேங்க. ஸோ இன்றைக்கி இன்றைக்கி விட்டுட்டு நாளைக்கு, அதுக்கப்புறமா வந்துட்டு சனிக்கிழமை அந்த மாதிரி நம்ம அடிக்கும்போது கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்றக்காக நமக்கு வந்து மெயினாக வரக்கூடியது வந்துட்டு அவரைக்கா அவரைக்காயிலையும் கத்திரிக்காயிலையும் நிறைய இருக்குது. நம்ம வந்து அதை எடுத்து விட்டால் தான் அது வந்துட்டு நல்லா வளரும். இல்லைன்னு வைங்களேன், அது நல்லா நோய் தாக்குன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து காய்கள் வந்து நம்ம பறிக்க மாட்டோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சமாக முலாம்பழ விதைகள் இருக்குது, அதை போட்டு விட்டுறலாம் அப்படின்னு. ஸோ நம்ம வந்துட்டு ஒரு தொட்டியில் போட்டிருந்தோம் இல்லையா, அது வந்து வெயிலுக்கு வந்து அப்படியே கரிஞ்சு போச்சு. அதில் பிஞ்சு வச்சு அப்படியே இதாயிடுச்சு. ஸோ மறுபடியும் போட்டு விடலாம். ஸோ இந்த சீசனில் வந்துட்டு நமக்கு முலாம்பழம், வெள்ளரி, தர்பூசணி எல்லாமே போடலாங்க. நல்லா நமக்கு ஈல்டு தரும். ஸோ வெள்ளரி எல்லாமே வந்து நாற்று போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. நமக்கு வந்துட்டு முலாம்பழம் இப்போ போட்டிருக்கேன். தர்பூசணி இன்னும் போடலை. ஸோ விதைகள் கிடைச்சிது அப்படின்னா தான் போடணும். வெயிலுக்கு வந்து அப்படியே காஞ்சி போகுது. இதுக்கு இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு வெண்டைக்காய் நாற்று இருக்குது, அதை மாற்றி வச்சிடலாம். ஸோ இது வந்துட்டு ம மலவெண்டைன்னு நினைக்கிறேன். என்ன வெ விதைகள் போட்டோம் அப்படிங்கிறதே மறந்து போகுது. நிறைய வெரைட்டிஸ் வந்து ஒரே மாதிரி போடுறனால, ஸோ வெண்டையிலே வந்து நம்ம நிறைய வெரைட்டிஸ் போடுறனால என்ன வெரைட்டிஸ் நம்ம போடுறோம் அப்படிங்கிறதே வந்து மறந்துடுதுங்க. ஸோ அதுக்கு தனித்தனியாக நம்ம டேக் போட்டு வச்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு வந்துட்டு அப்போது டைம் இல்லாதனால அப்படியே போட்டு போயிட்டோம். ஒரு வேளை இது வளர்ந்து நல்லா காய் பிடிக்கும் போது தான் நமக்கு கண்டுபிடிக்க முடியும் போல். ஸோ நாம் வச்ச ஃப்ரெஞ்ச் பீன்ஸில் வந்துட்டு ரெண்டு ரெண்டு செடி வச்சோம். ஒன்று வந்துட்டு ஓரளவுக்கு பழச்சிருச்சு, இன்னொன்று வந்துட்டு வேர் பக்கம் வந்து ஏதோ பிரச்சனையான மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து டேமேஜ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. வேர் நல்லா தான் இருக்குது, இந்த இடம் மட்டும் உடஞ்ச மாதிரி இருக்குது. இல்லை நல்லாவே இதாயிருச்சு. ஸோ இதை நம்ம எடுத்துட்டு வேறு செடிகள் தாங்க போடணும். ஸோ இதுலேயே வந்துட்டு ஒரு தக்காளி நாற்று, என்ன தக்காளின்னே தெரியாமல் நம்ம வளர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த நாற்றை வள வச்சிடலாம்.
ஸோ இந்த இங்கே வச்சுருக்க நாற்றுகள்லாம் வந்துட்டு கொஞ்சமாக நல்லா வேர் பிடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறமா எடுத்து நம்ம வெயிலில் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தக்காளி செடியுமே பிஞ்சுகள் போட ஆரம்பிச்சிருச்சு, பேர் டொமேட்டோ. இந்த இதையும் வந்துட்டு கரெக்டாக கட்டி வச்சுட்டு நம்ம பந்தல் மாதிரி கட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா ஈல்டு தரும். இது எப்படி வளரும்னு தெரியலையே, சரி இருக்கட்டும், ஒரு ரெண்டு நாள் பார்த்துட்டு அப்புறம் நான் வந்து மாத் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு இருக்குங்க. இங்கே பாருங்கள், குடம் தக்காளி. ஸோ அதை வந்துட்டு கோழி ஏதோ தட்டி விட்டுருச்சாட்டிருக்கு, ஸோ கீழே விழுந்துச்சு. ஆனால் இப்போ வர காய்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு பூச்சி தாக்குதல் வந்து இல்லை. ஸோ நம்ம லாஸ்ட் டைம் வந்துட்டு இந்த ஸ்ப்ரே அடித்தோம், நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா வர காய்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு பூச்சி தாக்குதல் இல்லை. ஆனாலுமே வந்து கண்டினியூஸாக அதை அடிச்சுட்டே தான் இருக்கணும். நம்ம வரல அப்படின்னு சொல்லி விட்டோம்னு வைங்களேன், அது வந்துட்டு மறுபடியும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த குடம் தக்காளியை பொறுத்தளவில் பூக்கள் உதிர்வு பிரச்சனை வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு கொத்துக்கு வந்துட்டு மூணு பூக்கள் வைக்குது அப்படின்னா மூணு காய்கள் கிட்ட அதிகபட்சம் ரெண்டு காய்கள் வந்து காய் பிடிச்சிருது. இதுவே வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு எல்லாமே வந்து உதிர்ந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம காய்கள் நம்ம டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொன்னோம் இல்லையா அது. ஸோ அதுக்கடுத்து வந்த காய்கள் பாருங்கள். அதுக்கப்புறமும் வர காய்கள் வந்துட்டு பூக்கள் ஒரு ஒரு கொத்தில் பூக்கள் வைக்குது அப்படின்னா அஞ்சு பூ வச்சாலும் சரி, ஆறு பூ வச்சாலும், ஏழு பூ வச்சாலும் மேக்ஸிமம் வந்து இது காய் மாறிடுதுங்க. இந்த தக்காளி செடியை பொறுத்தளவில் நமக்கு வந்துட்டு பூ உதிர்வு பிரச்சனை இல்லை. ஸோ என்கிட்ட இருக்கிற வரைக்கும் ஒரு நாலஞ்சு செடி வச்சுருக்கேன் அப்படின்னா அதில் வந்துட்டு இந்த மாதிரியான குடம் தக்காளியை பொறுத்தளவில் நமக்கு வந்துட்டு பூ உதிர்வு பிரச்சனை அப்படிங்கிறது இல்லை. ஸோ இதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கால்சியம் கரைசல் இருக்கு இல்லையா, அந்த சுண்ணாம்பு கரைசல், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நார்மலாக கொடுக்கக்கூடிய ஹியூமிக் ஆசிடாக இருக்கட்டும், பஞ்சகவ்யமாக இருக்கட்டும், சீவீடோட தான் இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்ல ஒரு ரியாக்ஷன் அப்படிங்கிறது கொடுக்குது நமக்கு. ஸோ இங்கே பாருங்கள், அவரைக்காய் நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அது ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது கொஞ்சம் கண்ட்ரோலாக, கண்ட்ரோல்னால் கொஞ்சமாக போயிருக்கு. மறுபடியும் வந்துட்டு நம்ம இதில் கொடுக்கணும். ஃபுல்லாமே வந்துட்டு அந்த தண்ணி நல்லா ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு வாஷ் பண்ணி விடணும். நம்ம வந்து கையில் வாஷ் பண்ணோம் அப்படின்னா தான் ஓரளவுக்கு போகும். இல்லைன்னா நல்ல ஃபோர்ஸான ஸ்ப்ரேயர் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வெறும் ஸ்ப்ரேயரே போட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம கண்டினியூஸாக கொடுக்கும்போது, அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டினியூஸாக கொடுக்கும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குங்க அது. ஸோ பஞ்சகாவியம் பஞ்சகாவியமும் வந்துட்டு நம்ம பூச்சி விரட்ட யூஸ் பண்ணலாம். ஸோ நீம் ஆயில் வந்துட்டு உங்களுக்கு பெருசாக வந்து கலக்க தெரில, நீம் ஆயில் யூஸ் பண்ணாலே செடி வந்து கருகி போயிடுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பச்சிலை கஷாயம் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து நமக்கு கிடைக்கிது, அது வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதில் என்ன இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு பசுமாட்டு கோமியம், அதுக்கப்புறமா எருக்கன், நொச்சி, இந்த மாதிரியான இலைகள். ஸோ நம்ம தோட்டத்தை சுற்றி வளரக்கூடிய நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய இலைகள் இருக்கு இல்லையா, ஒரு ஏழு இலை ஒன்பது இலை அப்படின்ற மாதிரி அந்த இலைகள் எல்லாமே பறித்து போட்டு இந்த கோமியத்தில் ஊற வச்சு ஸோ அதை வந்துட்டு நம்ம வடிகட்டி ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கிது. ஸோ அதுதான் வந்து பச்சிலை கஷாயம் அப்படிங்கிறது. ஸோ அது பார்த்துட்டிங்கன்னா பெரிய அளவில் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிறதில்ல, நமக்கு பஞ்சகாவியம் மீனமிலம் கிடைக்கிற அளவுக்கு கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல இருக்குது. கிடைச்சிது அப்படின்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள், அது நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு தருது. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.